ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அந்த இடத்திலே போராடினார்கள். அங்கே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு 4 தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இன்னொருவர் காயப்பட்டு தற்கொலை செய்து கொண்டு மடிந்து போனார். அதை ஆண்டுதோறும் அதை ஒரு தியாக திருநாளாக நடத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த காலத்தில் 1889ஆம் ஆண்டு பாரிஸ் பட்டணத்தில் இந்த தொழிலாளர் உரிமை நாள் என்று அறிவித்து அதனை மே தினமாக, மே முதல் நாளை தொழிலாளர் நாளாக மே தினமாக கொண்டாட வேண்டும் என்று பாரிஸ் பட்டணத்திலே முடிவெடுக்கப்பட்டது. சரியாக புரட்சி நடந்து, பிரெஞ்சு புரட்சி நடந்து 100 ஆண்டுகளுக்கு பின்னர் 1789 பிரெஞ்சு புரட்சி வெடித்தது. 1889 மே தினம் அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் சோவியத் மண்டலம் பொதுவுடைமை சீறி எழுகின்ற, பொங்கி எழுகின்ற பொதுவுடைமை பூங்கா ஆயிற்று. மாமேதை லெனின் அவர்கள் அந்த மே 1ஆம் நாளை மே தின கொண்டாட்டம் என்று அறிவித்து ரெட் ஆர்மி, ஈடு இணையற்ற செஞ்சேனை, அடால்ஃப் ஹிட்லரை தோற்பதற்கு முழு காரணமாக இருந்த அந்த ரெட் ஆர்மி செஞ்சேனை கிரெம்ளின் மாளிகைக்கு முன்னாலே அணிவகுத்தது மே 1ஆம் நாள். பச்சையப்பன் கல்லூரியிலே MA படித்துக் கொண்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கல்லூரி கட்டுரை போட்டியில் மாஸ்கோ மாப் பரேடு என்ற தலைப்பிலே ஒரு அருமையான ஆங்கில கட்டுரை எழுதினார். காரல் மார்க்ஸ் எழுதிய மூலதனம், தாஸ் கேபிட்டல், அந்த நூலினுடைய சாரத்தை அப்படியே 20 பக்கங்களிலே வடித்தெடுத்து, அது அறிஞர் அண்ணா என்ற அந்த மாமேதையால் மட்டுமே முடியும், வேறு எவரும் அதை செய்ய முடியாது. அவர் அந்த கட்டுரைக்கு விருதும் வாங்கினார். அதன் பிறகு இங்கே தமிழ்நாட்டிலே மே தினத்துக்கு விடுமுறை விடப்பட்டது. ஆனால் மத்திய அரசு மே தின விடுமுறை அறிவிக்கவில்லை. எனவே 1990 ஏப்ரல் 30ஆம் நாள் நாடாளுமன்றம் கூடியவுடன் அவைத்தலைவர் சங்கர்தயாள் சர்மா வந்து அமர நேர்கையில் நான் எழுந்து என்று நான் முக்கிய பிரச்சனையை கொண்டு வர விரும்புகிறேன், அதை பேச அனுமதிக்க வேண்டும் என்றேன். கேள்வி நேரம் முடிந்தவுடன் மிஸ்டர் வைகோ நீங்கள் அப்பொழுது அறிவிக்கலாம் என்றார். கேள்வி நேரம் முடிந்தவுடன் இந்த நாள் நாளை, இன்று 30 ஏப்ரல், நாளை 1 மே, மே தினம் உலகமே கொண்டாடுகிறது, இந்தியாவிலும் தொழிலாளர்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த நாளை மத்திய அரசு, மாட்சிமை தங்கிய VP Singh அரசு விடுதலை நாளாக, விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்பொழுது நான் பரிசீலிக்கிறேன் என்று அவர் பதில் சொன்னார். சொல்லிவிட்டு அவருடைய பிரதமர் அறைக்கு போய்விட்டார். நானும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான குருதாஸ் தாஸ் குப்தா அவர்களும், அப்பொழுது ஜனதா தளத்திலே இருந்த தொழிலதிபரும் தொண்டருமான கமல் மொரார்கா அவர்களும் 3 பேரும் பிரதமருடைய அறைக்கு சென்றோம். ஜப்பானிய தூதர்களோடு பிரதமர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்றார்கள். நான் ஒரு துண்டு தாளில் எங்கள் மூவர் பெயரையும் குறிப்பிட்டு உள்ளே அனுப்பினேன். 15 நிமிடத்தில் அந்த கூட்டத்தை முடித்துக் கொண்டு எங்களை உள்ளே வரவழைத்தார். பிரதமர் அவர்களே, நீங்கள் இருக்கும் போதுதான் சபையிலே இந்த கோரிக்கையை எழுப்பினேன். எல்லா உறுப்பினர்களும் பின்னர் ஆதரித்து பேசினார்கள். நீங்கள் இன்றைக்கே அறிவிக்க வேண்டும். இன்று ஏப்ரல் 30, இன்று மாலைக்குள் செய்தி போனால் தான் நாளை மே விடுமுறை நாள், மே தினம் என்று அறிவிக்கப்படும் என்றார். உடனே அவர் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களை அறைக்கு வரச் சொல்லி, நீங்கள் உணவு நேரம் முடிந்தவுடன் பிற்பகலில் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் சென்று மே தினத்தை மத்திய அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கிறது என்று பிரகடனம் செய்துவிட்டு வாருங்கள் என்றார். அதே போல ராம்விலாஸ் பஸ்வான் மக்களவையிலும் அறிவித்துவிட்டு மாநிலங்களவையிலும் வந்து மே முதல் நாளை விடுமுறை நாளாக அறிவித்தார். அந்த மே தினம் இன்றைக்கு உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது என்றாலும் தொடக்க காலத்தில் சிறைவாசம் ஏற்றோர், சித்திரவதைப்பட்டோர், தூக்குமரங்களை நாடியோர், இப்படி எண்ணற்ற தோழர்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர் தோழர்கள் உலகெங்கும் தியாகம் செய்து இன்றைக்கு இந்த உலகிலே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவரும் தங்கள் திருநாளாக, தொழிலாளிக்கு மகுடம் சூட்டுகின்ற திருநாளாக இந்த மே தினத்தை கொண்டாடி வருகிற இந்த வேளையில் MLF மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியும் இங்கே மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் கொடியை மேதின கொடியாக ஏற்றி வைத்துவிட்டு வந்திருக்கக்கூடிய தோழர்கள் மூலமாக தொழிலாளர் தோழர்கள் அனைவருக்கும் தாயகமெங்கும் தமிழகமெங்கும் இந்தியா எங்கும் இந்த புவனம் முழுவதும் இருக்கிற தொழிலாளர் தோழர்களுக்கு எங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்களை. 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உழைப்பு என்று கொண்டு வந்த அந்த தத்துவத்தை நிலைநாட்ட தொழிலாளர் தோழர்களுக்கு வாழ்த்து சொல்லி, இந்த வெயில் கொந்தளிக்கின்ற இந்த நேரத்தில் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்த என் தோழர்களுக்கும், அதைவிட இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே வந்து நெடுநேரமாக நீங்கள் காத்துக் கொண்டிருக்கின்ற செய்தியாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் புறப்பட இருந்த சமயம் புதிதாக மீண்டும் பதவியேற்றிருக்கிற அமைச்சர் மனோ தங்கராஜ் என்னை காண வீட்டுக்கு வந்து விட்டார். ஆகவே அதிலே ஒரு அரை மணி தியானம் அதிலே கழிந்தது. இல்லாவிடில் நான் 9:30க்கே இங்கே வந்திருப்பேன். அரை மணி நேரம் தாமதமாக வந்தேன். ஆனால் 10 மணி என்று தான் சொல்லி இருந்தேன். இருப்பினும் கூட தாயகத்திலே இருந்து எப்பொழுது அழைப்பு வந்தாலும் ஜனவரி 1ஆம் தேதி பத்திரிகையாளர்களை மதித்து, சகோதரர்களாக சகோதரிகளாக மதித்து இங்கே ஆண்டின் முதல் நாள் செய்தியை கொடுத்துவிட்டு அறுசுவை விருந்தையும் அவர்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொண்டு அந்த பத்திரிகையாளர்கள் அனைவருடைய பாராட்டுக்களையும் அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய நான் நம்முடைய பத்திரிகையாளர்களுக்கும் நம்முடைய தொலைக்காட்சி ஊடக சகோதரர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நீங்கள் எங்கள் தாயகம் வந்ததற்காக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பு 4 வருடங்களுக்கு முன்னாலேயே எடுக்கப்பட வேண்டியது, 21லேயே. ஆனாலும் கூட தாமதமானாலும் கூட மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுக்கப் போகிறோம் என்று ஒன்றிய அரசு மத்திய அரசு அறிவித்திருப்பதற்கு நான் பாராட்டுக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு எந்த பிழைக்கும் இடமின்றி எந்த தவறுக்கும் இடமின்றி சிறப்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அனைத்து கட்சிகளும் ஒத்துழைத்து அந்த சாதிவாரி கணக்கை மக்கள் தொகை கணக்கோடு எடுப்பதற்கு வழி அமைத்துக் கொடுத்த மத்திய அரசுக்கு மீண்டும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜூலை மாதத்துல மாநிலங்களவை தேர்தல் நடைபெற இருக்கு. ஏற்கனவே திமுக கூட்டணியில மதிமுக ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தீங்க.
எங்கிருந்து இந்த சத்தம் வருது? அவரை கவனிக்கல, சொல்லுங்க.
ராஜ்யசபா சீட் மறுபடியும் மதிமுகவுக்கு வழங்கப்பட இருக்குதா? ஒருவேளை பட்சத்தில் திமுக கூட்டணியோடு 2026 தேர்தலை மதிமுக சந்திக்குமா?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இந்துத்துவ சக்திகளை எதிர்ப்பதற்காகவும் மனு தர்ம சாஸ்திரத்தை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வெறியாளர் கூட்டத்தை எதிர்ப்பதற்காகவும் இந்தியா ஒரே நாடு, இந்தியா ஒரே மொழி, ஒரே மதம் என்று ஒரே தேர்தல், ஒரே கலாச்சாரம் என்று RSS அந்த கோட்பாட்டை இந்தியாவின் மீது திணிப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகளை எதிர்ப்பது என்று முடிவெடுத்துத்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்தை காக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்க்கிறோம் என்று அறிவித்து விட்டுத்தான் கட்சியிலே ஒருமனதாக முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் உடன்பாடு வைத்துக் கொண்டோம். இந்த உடன்பாடு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலே, ஒரு கொள்கையின் அடிப்படையிலே ஏற்படுத்தப்பட்ட கூட்டணியாகும், உடன்பாடாகும். ஆகவே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக பதவி, இந்த பதவி கொடுப்பார்களா, அந்த பதவி கிடைக்குமா என்று கணக்கு போட்டுக் கொண்டு நாங்கள் உடன்பாடு காணவில்லை. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அந்த கூட்டணியில் மறுமலர்ச்சி திமுக தொடர்ந்து ஈடுபடும், பாடுபடும், போராடும். இந்துத்துவ சக்திகளை நசுக்குவதற்காக, விரட்டி அடிப்பதற்காக, அறிஞர் அண்ணா தூக்கி பிடித்த அந்த வண்ண கொடியை காப்பதற்காக மறுமலர்ச்சி திமுகவும் அதிலே முயன்று முன்னின்று முழு மூச்சோடு பாடுபடும் என்பதை நான் பத்திரிகையாளர்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முறை மதிமுகவிற்கு ராஜ்யசபா சீட் இருக்குதா?
என் பதில் எல்லாம் அடங்கியிருக்கு.